நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுக்கு ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது? காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசி ரிஷபராசி. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா உழைப்பு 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 உழைப்பு. அதே நேரத்தில் வேலை தொழிலில் ரொம்ப அக்கறை உடையவர்கள், கடின உழைப்பு செலுத்தக்கூடியவர்கள், குடும்பத்தின் மகிழ்ச்சி, குடும்பத்தோட ஆரோக்கியம் குறித்து அதிகமாக கவலைப்படக்கூடியவர்கள், குடும்பத்தின் நன்மை குறித்து உங்களோட உழைப்பையும் உங்களோட உடல் ஆரோக்கியத்தையும் கெடுத்து கூட சில பேர் நல்லா ஒர்க் பண்ணி பொருளீட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஈடுபடுறீங்க. இருப்பினும் உங்களுடைய ராசி அப்படின்னு ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்துறது, பொறுமையை கடைபிடிக்கிறது, நல்ல உழைப்பை செலுத்துறது, நல்ல வருமானத்தை எடுக்கிறது அப்படிங்கிறதுல தான் உங்கள் சிந்தனை செயல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது போகும். அப்போ அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்லாம் நல்லா இருந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த காலத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரொமோஷன் கிடைக்கல நிறைய பேருக்கு. ஃபஸ்ட்டு திங், வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, நிறைய பேருக்கு வேலையே இல்லை, வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற சூழ்நிலை இருந்துச்சு. அடுத்து ரெண்டாவது, தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் முதலீடு போடுறோம், லாபம் இல்லை. ஆமாம், வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்குது, சில நேரத்தில் செலவு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. அதே போல் குடும்ப உறவுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கடம், எதிர்பாராத சங்கடங்கள், ஆமாம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்ட நிலை அப்படிங்கிறது உண்டு. இப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் குருவின் அதிசார பயிற்சியும் ஏற்படுது. அதே நேரத்தில் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறதும் பல்வேறு விதமாக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. சூரியன் புதன் புதாதித்ய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு 5ஆம் இடத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். 7 கூடிய 12 கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களோட அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்குது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்தவர் 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஃபுல்லாகவே சுபகிரகங்களின் பயிற்சிகள் எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய ஒரு நல்ல தருணம் அப்படிங்கிறது உருவாகியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக உங்களுக்கு இருக்குது. அதை எப்படி அணுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் என்னென்னா, ப்ரொமோஷன் ரொம்ப அழகாக கிடைக்குங்க. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நல்ல வேலை, ஆனால் என்னோடய வேலைக்கு அங்கீகாரம் இல்லை, மதிப்பு இல்லை, ஆமாம் நான் கடின உழைப்பாளியாக இருக்கேன், எனக்கு நெக்ஸ்ட் லெவல் கிடைக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் குருவின் அருளால்.
அடுத்து வேலை இல்லாதவங்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்கிது. தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய நிறைய ஐடியாஸ் வருது. நிறைய தொழில் அமைப்புகள் தேடி வரக்கூடிய நல்ல தொழில் சார்ந்த நாலேஜ் வந்து நிறைய கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத ஆதித்ய யோகம் 5ஆம் இடத்துல ஏற்பட்டிருக்கிறதுனால அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் நிறைய உங்களை தேடி வருது. அதுவும் வருமானம் சார்ந்த விஷயம், நீங்கள் பேசினாலே பணம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் நல்ல ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அண்ணன் தம்பி உறவுகளில் இருந்த விரிசல் மாறுது. எவ்வளவு கடன் கேட்டாலும் இப்போ கடன் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அக்கம் பக்கம் உறவுகளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாத நேரத்தில் பேசுகிறது அப்படிங்கிறத தவிர்த்துக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. அதே போல் முயற்சி அப்படிங்கிறது மட்டும் தடைபடுது. என்ன முயற்சி எடுத்தாலும் நடக்க மாட்டேங்குது. முயற்சி எடுக்கவே சில நேரத்தில் கொஞ்சம் மனசு ஒத்துழைக்கலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்கிட்ட இந்த சூழ்நிலை இருக்கும். முயற்சியை கைவிடாதீங்க. ஏன்னா முயற்சி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களின் மாற்றங்களில் நடக்கக்கூடிய முன்னேற்றம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துக்கிட்டு அதற்கான பலன்களை நீங்கள் எடுக்கணும். அப்போ பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துக்கு தேவைப்படுது. என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், என்ன தசாபுத்தி அமைப்புகள் போகுது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லாயிருக்கும், ஆமாம், என்ன சின்ன சின்ன விஷயங்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டாக்கா என் வாழ்க்கையில் மேம்பாடு கிடைக்கும் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான பர்சனல் கன்சல்டேஷன் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். வேலை, தொழில், வருமானம், கடன் பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு திருக்கணித முறைப்படி உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது முழுமையாக டிகிரி வைஸாக கணிக்கப்பட்டு மிக துல்லியமாக உங்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறதும், எந்தெந்த காலகட்டத்தில் இதை பயன்படுத்திக்கலாம், இப்போ எப்படி சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். இப்போதைக்கு நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.